பெல்ஷாத்சார். நான் சொன்ன அந்த வார்த்தை, அதாவது அவாய்டிங் the mistakes. நம்முடைய வாழ்க்கையில தவறுகளை நாம் பல நேரங்களில் செய்கிறோம். தேவன் தந்த வாய்ப்புகளை பயன்படுத்த தவறி விடுகிறோம். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், 2 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம். என்னை கேட்டுக்கொண்ட அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ரட்சணிய நாளிலே உனக்கு நான் செவி கொடுத்தேன், அனுக்கிரக காலம் இப்பொழுதே ரட்சணை. அடிக்கடி இந்த வார்த்தை திரும்ப திரும்ப, don't postpone. தேவன் ஒன்றை சொல்லும் போது, ஒன்றை பேசும்போது, இன்றைக்கு நிறைய பேர் ஊழியத்தின் அழைப்பை பெற்றவர்கள், ரட்சிப்பின் அழைப்பை பெற்றவர்கள், ஆண்டவருக்கு என்று ஒன்றை செய்யும்படி தேவன் எதிர்பார்த்தவர்கள், they postpone. அன்பானவர்களே, காலங்களும் நேரங்களும் நமக்காய் காத்திருக்காது. If you want to avoid the mistake, தவறுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டுமானால் தேவ சத்தத்துக்கு செவி கொடுங்கள். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அதாவது நீ எனக்கு செவி கொடுத்து அனுக்கிரக காலத்திலே கவனிங்கள், நான் உனக்கு செவி கொடுத்தேன், ரட்சண நாளிலே உனக்கு உதவி செய்தேன். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தனையோ நேரங்களிலே நமக்கு செவி கொடுத்தார், நமக்கு உதவி செய்தார். ஆண்டவர் சொல்கிறார், இப்பொழுதே அனுக்கிரக காலம், இன்னும் ரட்சண நாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளையே, உனக்கு அழைப்பு தெரியும், எல்லாமே தெரியும். பல ஆண்டவர் எத்தனை தரமோ உன்னோடு பேசியிருக்கிறார், எத்தனை தரமோ உன்னை அணைத்துக் கொள்ள மனதாயிருந்தார். ஆனால் உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. இந்த நாளில் தேவன் சொல்லுகிற வார்த்தை, என் அன்பு தேவ பிள்ளையே, don't postpone your calling. உன்னுடைய அழைப்பையும் உன்னுடைய தேவன் உனக்கு எதிர்பார்க்கிற ஒன்றையும் நாளை நாளை. பார்வோன் சொன்னார் நாளைக்கு, பெல்ஷாத்சார் நாளைக்கு. கவனிங்கள், அநேக இந்த வேத புஸ்தகத்துல அநேகர் கிறிஸ்துவிட்டு தூரம் போனது பல காரணங்கள். தேவன் தந்த வாய்ப்பு எத்தனை தரமோ பேசினார். வேதம் சொல்வது, மூன்றாம் தரமும் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, மூன்றாம் தரமும் கர்த்தருடைய வார்த்தை பேதுருவுக்கு உண்டாகி. அப்போ ஆண்டவருடைய நோக்கம் என்னவென்றால், நீ வழி தப்பி போகக்கூடாது. உன்னுடைய செய்தி என்னவென்றால், அவாய்ட் the mistake, தவறுகளை தவிர்க்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு அநேகர் நாம் பண்ணுகிற ஒவ்வொரு தவறுக்குமே ஆண்டவரை காரணம் காட்டுகிறோம். என்ன அப்படி பண்ணிட்டாரு, இப்படி செஞ்சிட்டார். இல்லை, நம்முடைய தவறுகளுக்கு நாமே காரணம். இதை முதல் குறிப்பு என்ன சொல்ல விரும்புகிறேன் அன்பான தேவ பிள்ளைகளே. Number 1, the matter of salvation. என்றைக்கு ரட்சிப்பை இழந்து போகிறீர்களோ அன்றைக்கு தவறுக்கு சொந்தக்காரராய் மாறுகிறோம். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால், I will do it later. நாளைக்கு செய்வேன், நாளைக்கு செய்வேன். இல்லை அன்பானவர்களே, தேவன் இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் அடிக்கடி அந்த வார்த்தை திருமறையில சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் புஸ்தகம் அந்த வார்த்தை சொல்கிறார்.